இந்த படிக்கக்கூடிய இளைஞர் சமுதாயம் படிப்பை விட்டுட்டு போதையில இறங்கினால் நாளைய நாட்டை ஆளக்கூடியவர்களில் முஸ்லிம்கள் எங்கே ஒரு காலம் இருந்தது இலங்கையிலே முஸ்லிம்கள் தான் கல்வியில வியாபாரத்தில் உயர்ந்தவர்களா ஐயாண்டுதான் சொல்ற முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் என்றால் அவங்க ஏரியாவில் மதுவான கடை இருக்காது முஸ்லிம்கள் என்றால் வட்டிக்கு கொடுக்க மாட்டாங்க முஸ்லிம்கள் என்றால் கொலை செய்ய மாட்டாங்க கொள்ளையடிக்க மாட்டாங்க நேர்மையா இருப்பாங்க இப்படித்தான் முஸ்லீம்கள் இருந்தது ஆரம்ப காலத்துல மன்னர் ஆட்சி இலங்கையில ஒரே நேரத்தில் பல மன்னர்கள் அனுராதபுரம் என்ற பெயர் வந்ததை அனுராஜபுரம் என்ற சொல் அருகித்தான் தொண்ணூறு ஆட்சியாளர்கள் மன்னர்கள் ஆன்ற பகுதி அனுராஜபுரம் அனுராதபுரம் அப்ப அந்த மன்னர்கள் ஆட்சி செய்யும் போது குளங்களை கட்டுவாங்க குளம் தான் அவர்களுடைய வளம் நீர் தான் அவர்களுடைய முதலீடு விவசாயம் தான் அவர்களுடைய பொருளாதாரம் எங்க மனிதன் இருக்கிறானோ அங்க நீர் இருக்கும் நீர் இருக்கிற இடத்துலதான் மனுஷன் அதனாலதான் நதிக்கரை நாகரீகங்கள் வந்தது சிந்து நதிக்கரை நாகரீகம் நெயில் நதிக்கரை நாகரீகம் இப்படி நதிக்கரை நாகரீகங்கள் வந்தது என்னென்றா மனுஷன் நதியோரத்துல இருக்கிறதுனால இலங்கையில மன்னர்கள் வெட்டின குளங்கள் இலங்கையில உள்ள ஹிஸ்டரி படித்தவர்கள் எடுத்து பாருங்க குளங்களில் அணைக்கட்டுக்கு அருகிலே இருந்த ஒவ்வொரு ஊரும் முஸ்லிம் இலங்கையில மன்னர்கள் வெட்டின குளங்களுக்கு அணை இருக்கு அணை கட்டு தான் அவர்களுடைய தலையெழுத்து எழுத்து அணை கட்டு இரவோடு இரவாக உடைக்கப்பட்டால் ஆட்சி கவுளும் அதனால் கட்டுக்கு அருகிலே நம்பிக்கையானவர்கள் வாழ வைக்கப்பட வேண்டும் முஸ்லிம்கள் தான் இலங்கையில உள்ள குளங்களின் அணைக்கட்டுக்கு அருகிலே இருந்தவர்கள் வரலாற்று புரட்டிப்பார்கள் அப்ப முஸ்லிம்கள் மேல அந்த நேரத்து மன்னர்கள் நம்பிக்கை கொண்டு வந்தாங்க நம்பிக்கை இருந்துச்சு இலங்கையினுடைய பாட சிலபஸில் ஒரு ஹிஸ்டரி இருந்தது இப்ப தூக்கிட்டாங்க காலமா ஒரு ஒரு மத கொண்டவர்கள் என்ன அதை தூக்கிட்டாங்க என்ன கம்ம என்ற ஊர் வந்த வரலாறு புத்தகத்தில் பற்றி பங்கரகம்மன்ன மையங்கனை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பங்கரகம்மன்னுங்கிற ஊர் எப்படி வந்துச்சு என்று கேட்டால் ஒரு சிங்கள மன்னனின் எதிரியிடம் இருந்து அந்த மன்னனை உயிரை கொடுத்து ஒரு முஸ்லீம் பெண் காப்பாத்தினால் அவளை வெட்டி அறிஞ்சிட்டு போனாங்க கூட காட்டி கொடுக்கவில்லை அந்த மன்னன் வெளியில வந்து அந்த முஸ்லீம் தாயினுடைய ரத்தத்தை அள்ளி உடம்புல பூசி மாரக்கலை என்றான் என்னை காப்பாத்திய ரத்தம் என்றான் அதனாலதான் முஸ்லிம்களுக்கு மரக்கலையா என்ற பெயர் வந்துச்சு மாரக்கலை என்னை காப்பாத்திய ரத்தம் அந்த தாய்க்காக வேண்டி அந்த ஏரியாவையே முஸ்லிம்களுக்கு அந்த மன்னன் எழுதி கொடுத்தான் அந்த ஊரு தான் இது இலங்கையினுடைய பாட புத்தகம் சொல்லுது அந்த அளவுக்கு முஸ்லிம்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாங்க படித்தவர்களாக இருந்தாங்க ஆட்சியாளர்களுக்கு ஆலோசனையாளர்களாக முஸ்லிம்கள் இருந்தாங்க டிபி ஜாயா இது மாதிரி படிப்பிலே கல்வியை கொண்டு வந்த பலரை சொல்லலாம் இப்படிப்பட்டவர்கள் இருந்து வாழ்ந்த இந்த நாட்டில் முஸ்லிம் என்றாலே தூல்காரன் என்று சொல்ற அளவுக்கு போயாச்சு முஸ்லிம் என்றால் காரி துப்புற அளவுக்கு போயாச்சு முஸ்லிம்கள் அந்த பழக்கம் எப்படி வந்துச்சு என்று தெரியல சமுதாய தலைமைகள் எங்கே பள்ளிவாசல்கள் நிர்வாகங்கள் எங்கே எப்படி சொல்ல முடியும் பள்ளிவாசல் நிர்வாகம் தடுக்கிறாண்டு ஏண்டா வீடி கொம்பனி நடத்துறவர் தான் பள்ளி தலைவர் அவர் எப்படி போதையை தடுக்க சிகரெட் விற்கிற ஏஜெண்ட் செய்கிறவர் பள்ளிக்கு சந்தா மறைக்க அப்போ எப்படி நமக்கிட்ட நல்லது நடக்குது சிந்திச்சு பார்க்கணும் நீங்கள் பள்ளிக்கு வசூலுக்கு போனால் முதல்ல அவர்கிட்ட புத்தி செல்லணும் பார்ப்போம் உங்களோட காசி வேண்டாம் நீங்கள் வியாபாரம் பண்ணுறேன் சிக்க விக்கைய முதலாக தான் நிப்பாட்டுங்கன்னு சொல்லுவோம் அப்போ எந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயத்தில் இந்த சீர்கேடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன அப்போ முஸ்லீம்கள் இந்த போதை வசத்துக்கு அதிகமாயிட்டு போகிறாங்கிறது ஒரு புள்ளி விவரம் மூன்றாவது நாம இலங்கையினுடைய சனத்தொகையில புள்ளி விவரத்தின்படி நாங்க மூணாவது எட்டு சதவீதம் தான் முஸ்லீம்கள் எட்டு சதவீதம் முஸ்லீம்கள் ஆனா ஜெயில போதை வஸ்து பாவனையிலும் விற்பனையிலும் பிடிபட்ட கைதிகள்ல முதல் சதவீதம் நம்ம தாங்க அதிகமானவர்கள் முஸ்லீம்கள் தான் ஏன் இந்த நிலைமை எப்படி இது நடக்குது நம்முடைய சமுதாயம் விழிப்புணர்வு ஒவ்வொரு பெற்றோர்களும் கண்ணம் நபிகள் நான் சல்லல்லா சலம் அவங்க சொன்னாங்க முன்கர என்றான் உங்களை யார் ஒரு பாவத்தை கண்ணால காண்றீங்களோ கையால தடுங்க என்கிறார் சந்தியில நீதா பன்னெண்டு மணி போற நிக்காம போறான் வாரான் என்றா சந்தையப்படுங்க நமக்கு என்ன வா போட்டு போகாதீங்க குடி குடி புதுசா குடியேறாங்க வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்துக்கிட்டு வாரானுகள் இருக்கானுகள் சனம் பெறுது போகுது என்னன்னு கேட்டா பெட்ஷீட் விற்க கதிரை செட்டு விற்காம் புதுசா வந்திருக்காரு அந்த கதிரைச்சு ஒன்பது மாசமா வச்சிருக்கான் ஒன்றும் விக்குது ஆனா வீட்டுக்கு வாடகை கொடுக்கா தான் கதிரை செட்டு வாப்பா விற்கிறது தூள் ஒரு பாட்டி வீட்டுக்கு வாடகைக்கு வந்து பெட்ஷீட்டு விற்கிறேன் காலத்தால் ஒரு கட்டு பெட்ஷீட் எடுத்துக்கு போயிட்டு வரோம் மொத்த பெட்ஷீட்டே ரெண்டாயிரத்தி தான் பேரும் அந்த கையில் இருக்கிறோம் அதை வச்சுக்கிட்டு நாலு பேர் ஊடு வாடகைக்கு எடுத்து தங்கிருக்காங்க ஒரு டவுட் வந்த அந்த ஏரியாவில் உள்ள ஒருத்தர் அறிவிக்க வேண்டிய இடத்துல அறிவிச்சு விட்டார் அவனால் என்ன செஞ்சா உழவு பட அவனால் வந்து அந்த ஏரியா பீச் ஏரியா தான் படங்க விரிச்சு நெல்லு காய வச்சு அதிக குடியிருந்த ஊட்டு ஒழுங்க இல்லை படங்கு விரிச்சு நெல்லு காய வச்சு குந்திக்கு இருந்தான் ஒரு ரெண்டு நாள் நெல்லு தான் காய வச்சு ரெண்டாவது ஆண்டு ரவுண்டப் பண்ணி முழு பெரிய பிடிச்சி அள்ளினேன் உங்களுக்கு தெரியும் சிலர் கேள்விப்பட்டிருக்கு என்ன சொல்றேன்னா காட்டி கொடுங்க புதுசாவாராம் குடியிருக்கான் என்னமோ ஆள் போகுது வருகுது நடக்குது சம்திங் வாகனங்கள் வருகுது போகுது இது கொஞ்சம் அவதானிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நம்முடைய ஊர் நம்முட தெரு நம்முடைய பிள்ளைகள் விளையாட கிரௌண்ட் நம்முடைய மக்கள் போகக்கூடிய பாதை இது அசிங்கம் பெறக்கூடாது ان الباطل كان زهوقا